மேட்சிங்கான வேஷ்டி சேலை மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்க மதுரை யாஸ்கோவுக்கு வாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். திமுகவோடு முட்டல் மோதல் தீவிரமடைஞ்சிருக்குங்க பாமகவுக்கு. எதை ஒட்டினா பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட் உள் இடஒதுக்கீடை ஒட்டி தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய தரவுகளை கராராக மறுக்கிறார் ராமதாஸ் மற்றும் அன்புமணி. இவங்க பதிலுக்கு சில விஷயங்களை புள்ளி விவரங்களை அடுக்கிறாங்க. அதே நேரத்தில் அங்கே சண்டை போட்டாலும் உட்கட்சிக்குள்ளாரையும் சில பல பஞ்சாயத்து பாமகக்குள்ளார ஓடிக்கொண்டிருக்கு. கட்சி மறுசீரமைப்பு தயாராகும் ராமதாஸ், கொதிக்கும் அன்புமணி அப்படின்னு நிறைய தகவல்கள் இருக்குங்கிறாங்க நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார்கிட்ட. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சித்தி மகன் அவங்களுடைய உறவிலும் சில பல கசப்புகள் புரிஞ்சிருப்பீங்க. sasikala ttv dinakaran அங்கேயும் சில பல பஞ்சாயத்துகள் ஓடிக்கொண்டிருக்குங்கிறாங்க. இதனுடைய முழுமையான பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோசை த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தமிழ்நாடு அரசின் புள்ளி விவரங்கள். வெடிக்கும் ராமதாஸ் மற்றும் அன்புமணி, என்ன நடக்கிறது? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்கிற விவாதம் அகில இந்திய அளவில் வேகம் எடுத்து கொண்டிருக்குன்னா, இன்னொரு பக்கம் நம்முடைய தமிழ்நாட்டிலும் ஒரு உள் இடஒதுக்கீடு விவகாரம் அனலை மூட்டியபடி இருக்குங்க. என்னன்னா மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவு, இதில் மொத்தம் இருபது பர்சன்ட் இருக்குன்னா அதில் வன்னியர் சமூகத்துக்குன்னு தனியாக பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு உள் இடஒதுக்கீடு வேண்டும் அப்படிங்கிறது நீண்ட கால கோரிக்கையாக இருந்ததுங்க. குறிப்பாக பாமக இந்த கோரிக்கையை முன்வைத்து பல்வேறு அரசியல் போராட்டங்கள் எல்லாவற்றையுமே முன்னெடுத்திருந்தாங்க. இந்த நிலையில தான் தமிழ்நாட்டில் கல்வி வேலை வாய்ப்புகளில் வன்னியர் சமூக மக்களுக்கான மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு உள் இடஒதுக்கீடு வழங்கக்கூடிய சட்டத்தை கொண்டு வந்தார் முந்தைய அதிமுக ஆட்சி காலத்தில் அப்போது முதலமைச்சராக இருந்த திரு எடப்பாடி க பழனிசாமி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி சட்டமானது பிற்பாடு ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு திமுக இது சம்பந்தமாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர் வந்து அரசாணையும் வெளியிட்டாருங்க. பிற்பாடு இந்த உள் இடஒதுக்கீடுக்கு எதிராக நிறைய வழக்குகள் போடப்பட்டதுங்க. அதன் தொடர்ச்சியாகவே சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை நீதிமன்றத்தில் பார்த்தோம்னா மதிப்புமிகு நீதிபதிகளான திரு எம் துரைசாமி, திரு கே முரளிசங்கர் அவங்களுடைய அமர்வு விசாரிச்சாங்க. அதுல சாதி வாரியான கணக்கெடுப்பை முறையாக நடத்திய பிறகு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக சட்டமன்ற தேர்தலை ஒட்டி இந்த சட்டம் அவசர அவசரமாக நிறைவேற்றப்பட்டிருக்கு. வன்னியர் சமூகத்துக்கான பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட் உள் இடஒதுக்கீடு செல்லாது அப்படின்னு முக்கியமான ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. இதன் தொடர்ச்சியாகவே உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து தமிழ்நாடு அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சாங்க. அந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்து தீர்ப்பு கொடுத்த மதிப்புமிகு நீதிபதிகளான உயர்திரு எல் நாகேஸ்வர ராவ், உயர்திரு பி ஆர் கவாய் அமர்வு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் வன்னியர்களை தனி பிரிவாக பார்க்க வேண்டும் என்பதற்கான தரவுகளை கொடுப்பதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் தவறிவிட்டது அப்படின்னு அந்த தீர்ப்புல உத்தரவுல வந்துட்டு பதிவு செஞ்சாங்க. இதை ஒட்டி தாங்க தமிழ்நாடு அரசாங்கம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு இன்னொரு பக்கம் பாமக தீவிரம் அடைஞ்சாங்க.
அதே நேரத்தில் மாநில அரசால சர்வே தாங்க நடத்த முடியும், ஒன்றிய அரசாங்கத்தால் சென்ட்ரல் கவர்மெண்டால தான் அந்த சென்சஸ் எடுக்க முடியும், சென்ட்ரல் கவர்மெண்டால எடுக்கப்படுகின்ற அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தான் செல்லுபடியாகும் அப்படின்னு இன்னொரு பக்கம் திமுகவினர், திமுக ஆதரவாளர்கள்லாம் இந்த பதில் வாதத்தை முன்வைத்தபடி இருந்தாங்க. இப்படியாக பாமக வெர்சஸ் திமுக அப்படின்னு ஒரு யுத்தம் தொடங்கினதுன்னா இந்த விவகாரத்தை ஒட்டி அது போக போக தேர்தல் நேரத்தில் இன்னும் தீவிரம் அடைஞ்சது. வன்னியர் சமூகத்தை வேண்டுமென்றே திமுக புறக்கணிக்கிறது, வேண்டுமென்றே கணக்கெடுப்புலாம் நடத்தாமல் தரவுகளை வந்துட்டு பதிவு செய்யாமல் அம்மக்களுக்கு வந்துட்டு எதிராக இருக்கிறது திமுக அப்படிங்கிற அரசியலை பாமக தீவிரப்படுத்தினாங்க. அதே நேரத்தில் திமுக தரப்புல இருந்து ஏங்க இவங்க வந்து பாஜகவோட தானே கூட்டணியில் இருக்காங்க, அப்போ கூட்டணி கிட்ட வந்துட்டு கேட்க வேண்டியது தானே, உடனடியாக சென்சஸ் எடுங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, அப்பதான் வன்னியர் சமூக மக்களுக்கான அந்த உரிய உரிமை கிடைக்கும் அப்படின்னு துரிதப்படுத்தலாம் இல்ல, ஏன் அதை செய்ய தவறுகிறது பாமக அப்படின்னு பாமகவுக்கு எதிரான கேள்விகளையும் அடுக்குனாங்க திமுகவுடைய ஆதரவாளர்கள். இப்படி விவாதங்கள் அனலை மூட்டி கொண்டிருந்த நேரத்துல தான் மேலும் அதுல எகிர வைக்கக்கூடிய வகையில பாமக கோரக்கூடிய பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட் அந்த உள் இடஒதுக்கீடு, அதை விட கூடுதலாகவே இருபது பர்சன்ட் எம்பிசி கோட்டாவில் வன்னியர் சமூகத்தினர் கூடுதலாகவே பலன் பெற்று வருகிறார்கள் அப்படிங்கிற வாதத்தை தமிழ்நாடு அரசாங்கம் முன் வச்சாங்க. குறிப்பாக அமைச்சர் திரு எஸ் எஸ் சிவசங்கர் அவர் இந்த வாதத்தையும் முன் வச்சாரு. ஆனா இது தவறானது அப்படின்ட்டு உடனடியாக பாமகவுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அவரும் மறுத்தாருங்க. இந்த நிலையில தான் ஒரு புள்ளி விவரம் வெளியாகி மேலும் உஷ்ணத்தை கூட்டினதுங்க. அதாவது இருபது பர்சன்ட் இடஒதுக்கீட்டில் வன்னியர் சமூகத்தினர் கூடுதலாகவே பலனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கத்துடைய சில புள்ளி விவரங்கள் வெளியாகி இருக்குங்க. இது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக தமிழ்நாடு அரசாங்கத்திட்டிருந்து பெறப்பட்ட புள்ளி விவரங்கள் அப்படின்னு வெளியாகி எக்கச்சக்கமாகவும் வைரலானதுங்க. சரி, அந்த புள்ளி விவரங்கள் அப்படி என்ன இருக்கு அப்படிங்கிறத அப்படியே வந்து சில விஷயங்களை மட்டும் கோடிட்டு காட்டுறேன். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், ஆசிரியர் தேர்வு வாரியம், தமிழ்நாடு சீருடை பணியாளர்கள் தேர்வு வாரியம், மருத்துவ பணியாளர்கள் தேர்வு வாரியம் என அனைத்திலும் வன்னியர் சமூகத்தினர் அதிகமாக தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படின்னு அந்த புள்ளி விவரம் சொல்லுது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டுகளில் தமிழ்நாடு மருத்துவக் கல்லூரிகளுக்கு மொத்தம் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பது மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டாங்க. அவர்களில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு மூலம் நாலாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூன்று மாணவர்கள் தேர்வாகியிருக்காங்க. அவர்களில் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒரு பேர். இது பதினொன்று புள்ளி நான்கு பர்சன்ட்டுங்க. அடுத்து மருத்துவ பட்ட மேற்படிப்புக்கான மொத்த மாணவர் சேர்க்கை இடங்கள் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இதில் இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டில் வன்னியர் சமூகத்தினர் தொள்ளாயிரத்தி நாற்பது பேர் வந்துட்டு சேர்க்கை பெற்றிருக்காங்க. இது பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட்டை விட அதிகமாகும். பல் மருத்துவ கல்லூரியில் பிடிஎஸ் பட்டப்படிப்பில் மொத்தம் ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நான்கு இடங்களில் இருபது பர்சன்ட் அந்த கோட்டாவில் பார்த்தோம்னா வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க பத்து புள்ளி ஏழு பர்சன்ட் வந்து பலன் பெற்றிருக்காங்க. அப்படியே அந்த புள்ளி விவரம் விரிவடைகிறது. முக்கியமாக பார்த்தோம்னா தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் குரூப் ஃபோர் தேர்வுகளில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு வரை தேர்ச்சி பெற்று நியமனம் பெற்றவங்க இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு பேர். இவர்களில் வன்னியர்கள் மட்டும் ஐயாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு பேர். இது பத்தொம்போது புள்ளி ஐந்து விழுக்காடு. தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் குரூப் ரெண்டு தேர்வுகளில் மொத்தம் தேர்ச்சி பெற்று நியமனம் பெற்றவர்கள் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு பேர். இதில் எம்பிசி பிரிவில் வந்து பார்த்தோம்னா முந்நூற்றி அறுபத்தி ஆறு பேர் சேர்ந்திருக்காங்க. இடஒதுக்கீட்டின் கீழே பயனடைந்த வன்னியர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இரநூத்தி எழுபது பேர். இது பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா லெவன் பாயிண்ட் டூ பர்சன்ட் அப்படின்னு இந்த புள்ளி விவரங்கள் அப்படியே விரிவடைகிறதுங்க. இதெல்லாம் வெளியான பிறகுதான் பாருங்க டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டை விட கூடுதலான பலனை பெற்று இருக்கிறார்கள் வன்னியர் சமூகத்தினர் அப்படிங்கிற வாதத்தை திமுகவினர் தீவிரப்படுத்த தொடங்கினாங்க. அதே நேரத்தில் இது பாமக தரப்பை ரொம்பவே கொதிப்படைய வைத்து விட்டது. முழுமையான தரவுகளை வெளியிடாம அறக்குறையாக இந்த தரவுகளை வெளியிடுவதா, வன்னியர் துரோகத்தை மறைக்க வந்துட்டு திமுக முயற்சி செய்கிறதா அப்படிங்கிற ரீதியில மிக காட்டமாகவே அறிக்கையை வெளியிட்டிருக்காரு பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ்ங்க. தொடர்ந்து இவ்வளோ செஞ்சிருக்கீங்கல்ல, சரி, தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு பிந்தைய முப்பத்தைந்து ஆண்டுகளில் கல்வி வேலைவாய்ப்புகளில் ஒவ்வொரு சமூகத்துக்கும் கிடைத்த பிரதிநிதித்துவம் குறித்து முழுமையாக அந்த விவரங்களை தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிட வேண்டும். ஒரு வெள்ளை அறிக்கையாக நீங்கள் வெளியிட தயாரா? அதை தான் நீங்கள் செஞ்சிருக்கணும். அதை விட்டுட்டு வன்னியர் சமூகத்தை ஏதோ கூடுதல் பிரதிநிதித்துவம் கிடைச்ச மாதிரி ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குறீங்க அப்படின்னு கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு மருத்துவர் திரு ராமதாஸ். இன்னொரு பக்கம் பாமகவுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அவரும் கொந்தளிப்பு குறையாம சமூக நீதி சமூக நீதினு பேசுறீங்களே திமுக, அமைச்சரவையில சமுதாய ரீதியிலாக உரிய பிரதிநிதித்துவத்தை நீங்க கொடுத்திருக்கீங்களா அப்படின்னு சாதி ரீதியாக அமைச்சர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறத, மொத்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எவ்வளோ பேர், அதில் அமைச்சர்கள் பிரதிநிதித்துவம் எவ்வளோ கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சில புள்ளி விவரங்களை அடுக்கியிருக்காரு. அதில் முக்கியமாக வன்னியர் சமூகத்தினர் இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் இருக்காங்க, ஆனால் மூன்று அமைச்சர்கள் தான் இருக்காங்க. பட்டியலின சமூகத்தில் வந்து இருபத்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, ஆனால் மூன்று அமைச்சர்கள் தான் கொடுத்துருக்கீங்க. அப்போ வன்னியர் மற்றும் பட்டியலின சமூகத்தை சார்ந்த மொத்தம் நாற்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, ஆனால் வெறும் ஆறே பேர் தான் அமைச்சரவையில் இடம் பிடிச்சிருக்காங்கன்னா இது என்ன வகையில் சமூக நீதி அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. அதோடு இன்னொரு ஒரு விஷயத்தையும் இது பண்ணியிருக்காரு. நூறு அதிகாரிகளுக்கு மேலே உயர் காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க, ஆனால் ஒரே வன்னியர் மட்டும்தான் அதில் இருக்காரு. முப்பத்தைந்து ஆண்டுக்கு முன்பு முறையாக நீங்கள் இடஒதுக்கீடு தந்திருந்தா இப்போது அந்த உயர் பதவிகளில் பத்து பேராவது இருந்திருப்பாங்க அப்படின்னு கடுமையாக திமுக அரசாங்கத்தை அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு அன்புமணி ராமதாஸ். இந்த வகையில் இந்த பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட் உள் இடஒதுக்கீடு திமுக வர்சஸ் பாமக இடையிலான தீயை இன்னும் கொழுந்து விட்டு எரிய வைத்து கொண்டிருக்கு.
ஏன் நம்ம வந்து இவ்வளோ டீட்டெயில்டாக எல்லா விஷயத்தையும் பகிர்ந்திருக்கோம் அப்படின்னா இது ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதால தான் தொடக்கத்திலிருந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத பகிர்ந்திருக்கோம். நம்முடைய நேயர்களும் உங்களுடைய பார்வைகளை பதிவு செய்யுங்க. இந்த விவகாரத்தில் திமுகவோடு பாமக மோதி கொண்டிருந்தாலும் அப்பா மகன் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இதில் எதிர்த்து நின்றாலும் உட்கட்சி விவகாரத்தில் எக்கச்சக்கமான பஞ்சாயத்துகள் வெடிச்சுக்கிட்டு இருக்குங்க அப்படின்னு அந்த வட்டாரங்கள்ல இருந்தும் நிறைய தகவல்கள் வருதுங்க. நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகா இருக்குதாங்க. கட்சி மறுசீரமைப்பு தயாராகும் ராமதாஸ், கொதிக்கும் அன்புமணி. இந்த ஆண்டுடைய தொடக்கத்துல பாமகவுடைய நிர்வாகிகள் கூட்டம்லாம் அரங்கேறினது இல்லையா, அங்க தொடங்கிய அப்பா மகனுக்கு இடையிலான அந்த சலசலப்பு, முணுமுணுப்பு, ரெண்டு டீமுக்கு இடையிலான முணுமுணுப்புகள், அடுத்து கூட்டணி அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணி, இரண்டு விதமான கருத்துக்கள் மோதல்கள் நடந்தது. அதன் தொடர்ச்சியாக கூட்டணிக்கு அப்புறம் இப்போ லேட்டஸ்டாக நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது இல்லையா, அதில் அப்பா வந்துட்டு இது தமிழ்நாடுக்கு வந்து முக்கியத்துவம் பெருசாக கொடுக்கல அப்படின்னு கடுமையான விமர்சனங்களையும் பதிவு செஞ்சிருந்தார். ஆனால் மகன் அவரோ எல்லா மாநிலத்துடைய பெயரையுமே நம்ம உச்சரிச்சுக்கிட்டா இருக்க முடியும், இவ்வளோ பட்ஜெட் போட்டிருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு பலன்கள் இல்லாமலா இருக்கும் அப்படின்னு பாஜகவுக்கு முட்டு கொடுத்தும் பேசியிருந்தாரு. புரிஞ்சிருப்பீங்க இவ்வளோ சொன்ன உடனே. பாமகவுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் திரு ராமதாஸ், பாமகவுடைய தற்போதைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ், ரெண்டு பேர் தரப்புக்கிடையில சில பல கோல்டு வார்கள் ஓடிக்கொண்டிருக்கு அப்படிங்கிறதான் ஒரு டாக்கு. இந்த நிலையில தான் அதை மேலும் பூதாகரம் ஆக்குற மாதிரி உட்கட்சி விவகாரங்களும் இப்போ புதிதாக வெடிச்சிருக்குங்க. அன்புமணி அவர்களை பாமக தலைவராக நியமித்த பிறகும் கூட பாமகவில் மிக முக்கியமான பல்வேறு முடிவுகளையும் எடுக்கக்கூடியவராக இன்னமும் மருத்துவர் ராமதாஸ் அவர்களே இருந்துகிட்டு இருக்காரு. குறிப்பாக சட்டமன்ற தேர்தலுக்காக கட்சியை மறுசீரமைப்பு செய்வதற்காக இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் ஒரு தொகுதி செயலாளர், ஒரு தொகுதி தலைவர் அப்படின்னு இரண்டு பதவிகளை உருவாக்க திட்டமிட்டிருக்காரு மருத்துவர் ராமதாஸ்ங்க. ஆனா இந்த முடிவு குறித்து தன்னுடைய மகனும் கட்சியுடைய தலைவருமான அன்புமணி ராமதாஸ் கிட்ட கொஞ்சம் கூட கலந்தாலோசனை செய்யவில்லை. இதுதான் அன்புமணி அவங்களுடைய டீமை கொதிப்படைய வச்சிருக்கு. அதே நேரத்தில் நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகாரும் முடிவை ராமதாஸ் எடுத்திருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்துவது அன்புமணி தானே, அப்புறம் என்ன அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சா அதுதாங்க இல்லை. தொகுதி செயலாளர் தொகுதி தலைவர்களுக்கான பொறுப்புகளை நேரடியாக தலைமையே நியமிப்பதால இதுலையுமே ராமதாஸ் அவருடைய கைதாங்க ஓங்குது. வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சில தொகுதிகளுக்கு தன்னுடைய ஆதரவாளர்களுடைய பெயர்களை அன்புமணி சிபாரிசு செஞ்சதாகவும் அந்த பட்டியலை ராமதாஸ் தூக்கி ஓரம் வச்சிட்டதாகவும் தைலாபுர வட்டாரங்கள்ல இருந்தும் தகவல்கள் வருதுங்க. வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கான போராட்டத்தை ராமதாஸே அறிவிக்கிறாரு. கட்சியுடைய மறுசீரமைப்பு சம்பந்தமான அறிவிப்புகளையும் அவரே செய்கிறாரு. எல்லாத்தையுமே வேடிக்கை மட்டும் பார்க்கறதுக்கு எங்க அண்ணன் என்ன கௌரவ தலைவரா சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு கொதிக்கிறாங்க அன்புமணி அவர்களுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். நியாயமான ஆதங்கம் தான். பார்ப்போம் உள்ள இன்னும் என்ன வெடிக்குதுன்னு. இன்னொரு பக்கம் சித்தி மகன் உறவிலும் சில பல கசப்புகள் இருக்குங்க. சசிகலாவின் சுற்றுப்பயணம் செக் வைக்க துடிக்கும் ttv dinakaran. எப்ப அமமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை திரு ttv dinakaran உருவாக்குனாரோ அப்ப இருந்தே அவருக்கும் திருமதி vk sasikala ரெண்டு பேருக்கு இடையிலான விரிசல் ஆரம்பமாகிடுச்சுங்க அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. அதுக்கப்புறம் நான் தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு sasikala அவர்கள் பவனி வருவதை கொஞ்சம் கூட ttv dinakaran விரும்பலைங்க. எல்லாத்துக்கும் மேலாக கள நிலவரம் தெரியாம sasikala செய்து வரக்கூடிய அரசியல் சுற்றுப்பயணத்தையும் ttv dinakaran கொஞ்சம் கூட ரசிக்கல, அவருக்கு கொஞ்சம் கூட இதுல உடன்பாடு இல்லை அப்படிங்கிறாங்க அவருடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். குறிப்பா தென்காசி சுற்றுப்பயணம் குறித்து அமமுக நிர்வாகிகள் சிலர் கலந்து கொள்ளாத குறித்து அவர்கிட்ட வருத்தப்பட்டப்ப சில பேருடைய தப்பான ஆலோசனைகளை கேட்டுக்கிட்டு இப்படி ஊர் ஊரா சுத்த கிளம்பிட்டாங்க, இந்த பயணம்லாம் பெரிய அளவுல எடுபடாது அப்படின்னு தனக்கு நெருக்கமானவர்கள்கிட்ட கமெண்ட்டும் அடிச்சிருக்காராமா ttv dinakaran. அது மட்டும் இல்லாம தன்னுடைய ஆதரவாளர்கள்கிட்ட சசிகலாவுடைய சுற்றுப்பயணத்துக்கு யாரும் வந்து உதவி செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டதாகவும் இன்னொரு தகவலும் வட்டமடிக்குதுங்க. இதனால ஆகஸ்ட் பதிமூணாம் தேதியிலிருந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் sasikala அவங்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதை ஒட்டி அந்த ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்த அமமுகவுடைய துணை பொதுச் செயலாளரான திரு எஸ் வி எஸ் பி Manikkaraja அந்த ஏற்பாடுகள்ல இருந்து செய்வதிலிருந்தும் ஒதுங்கி கொண்டு விட்டார். இந்த விவரங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வர டோட்டலாவே ttv dinakaran அவங்க டீம் மீது உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க சின்னம்மா. எவ்வளோ தடை போட்டாலும் சரி, நான் யார் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணுவேன், எல்லோருக்கும் நான் நிரூபிச்சே தீருவேன் அப்படின்னு சபதம் எடுக்காத குறையாக பயணத்தையும் தொடர்றாங்க எங்களுடைய சின்னம்மா அப்படிங்கிறாங்க அவங்களுடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள். இப்படியாக குடும்ப அரசியல்களுக்குள்ளாரையும் எக்கச்சக்கமான புகைச்சல்கள் வெளிப்பட்டு கொண்டிருக்கு அங்கங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. சரி, நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. எங்களை வீழ்த்தவே முடியாது அப்படின்னு களத்துக்கு வந்தாங்க. பார்த்துக்கலாம், உங்களை தோற்கடிப்போம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம டீமும் சரி என்னானாலும் நாங்களும் சந்திக்க தயார் அப்படின்னு களத்தில் இறங்கினாங்க. காலிறுதி முக்கியமான போட்டி. ஆனால் திடீர்னு நம்ம டீமில் ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க. ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு விவாதமும் இருக்குது. ஆனாலும் ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க. அதனால் வெறும் பத்து பிளேயரோட தான் நம்ம டீம் வந்துட்டு ஆடினாங்க. இதுதான் தருணம் அப்படின்னா ஆப்போனன்ட் டீமு, எதிர் டீமு இறங்கி அட்டாக் அரசியல முன் வச்சாங்க. ஆனாலும் இது நமக்கு வாழ்வா சாவாங்கிற ஒரு கட்டம். எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒற்றை புள்ளியில் வெற்றியை நோக்கி நம்ம போராடணும் அப்படின்னு நம்ம டீம் கேப்டன் சொல்கிறாரு. அதற்கேற்ப பத்து பேரும் பத்து தீயாக களத்தில் வெளிப்படுறாங்க. முக்கியமாக நம்முடைய கோல் கீப்பர் பி ஆர் ஸ்ரீஜேஷ் அவரு கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கு மேற்பட்ட கோல்களை தடுக்கிறாரு. ஒன் ஒன் அப்படின்னு ஆட்டம் போகுது. அட்லாஸ்ட் அந்த சூட் அவுட்டில் ஃபோர் டூ அப்படிங்கிற கோல் கணக்கில் நம்முடைய இந்திய ஹாக்கி அணி கிரேட் பிரிட்டனை வந்துட்டு வீழ்த்திட்டு அரையிறுதிக்குள்ளாரையும் அடி எடுத்து வச்சிருக்காங்க. ஒலிம்பிக்கில் கிட்டத்தட்ட எட்டு முறை நம்முடைய இந்திய ஹாக்கி அணி தங்கப்பதக்கம் வாங்கியிருக்கு. ஆனால் சமீப காலமாக கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தங்கப்பதக்கம் வாங்கலை. போன முறை வெண்கல பதக்கம் வாங்கியிருக்கோம். இந்த முறை நிச்சயமாக தங்கப்பதக்கத்தை நோக்கி நம்முடைய வீரர்கள் வீறு நட போட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கு ஆகஸ்ட் ஆறாம் தேதி இரவு பத்தரை மணி அளவில் அரையிறுதி போட்டி ஜெர்மனியோட ஒட்டுமொத்த இந்திய இதயங்களும் நம்ம அணி வெல்லணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். நம்முடைய வாழ்த்துக்களையும் பதிவு செஞ்சுப்போம். சுயநலமற்று பொதுநலத்தோடு நம்முடைய நாட்டுக்காக அனைவரும் ஒரு புள்ளியில இணைந்து விளையாடினால் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது தான் நம்முடைய இந்திய ஹாக்கி அணியுடைய ஒரு மந்திரமாக இருக்குது. அரசியல் களத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட இது பொருந்துங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
வேட்டி சேலைய மேட்சிங் மேட்சிங்லையும் மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்கணுமா? அப்போ மதுரை யாஸ்கோவின் ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ்ல தான் வாங்கணும். இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும். உனக்கும் எனக்கும் வேஷ்டியும் சேலையும் இனி என்றும் ஒன்றாய்.